கருப்பசாமி. ஆமா, பட்டுக்கோட்டை வாங்க, இந்த மலையெல்லாம் கொண்டு வந்து போடுங்க.
பட்டுக்கோட்டை. மாலை, இந்த மாலை எடுங்க.
நீ கை அப்படியே மறைக்கு, அப்படியே மறைக்கு.
பக்கத்துல கண்ணாடியை கழட்டிட்டாங்க. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. ஆமா,
உள்ள
பக்கத்துல. அங்கத்தில் உறுப்புகள் எல்லாம் சரியாக இருந்தாலும் அப்பப்போ மனநிலைகள் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்து, நான் சொல்ல தப்பு இருந்தா தட்டி கேட்டுக்கோங்க. நாம எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், என்ன நடந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாம எதையாவது ஒண்ணு உளத்தி இது எனக்கு முடியும் எனக்கு முடியாது அப்படிங்கிற தீர்மானமும் கிடைக்காம உடம்புல வேற ஏதோ ஒரு சக்தி ஒட்டி இருக்கு அப்படிங்கிற ஒரு பிரம்ம நிலையில உன் உடல்நிலையும் உள்ளமும் உனக்கு பாதிச்சிருக்கு. அதே போல இதை நான் சீராக்கி நிலைநிறுத்தி வச்சிருந்தேன். அதை பூரணமாக்கி என்ன வந்து பார்க்கக்கூடிய நேரத்துல நீங்க என்னை வந்து பார்க்க முடியாத ஒரு இறப்பு ஏற்பட்டு போச்சு. அந்த இறப்புக்கு பின்னால நீ என்னை தொடர்ந்து பிடிக்க முடியாம போன காரணத்தால் மீண்டும் பழைய நிலையே உனக்கு தொத்திக்கிடுது. தப்பு இருந்தா மாத்தி கேளுப்பா. இப்ப இந்த சக்தியை எனக்கு மீண்டும் மாத்தி தெளிவு பண்ணி தரணும் என்பது உங்களுடைய கேள்வி. இதற்கு இடையில இது உயிரோட எதுவும் பிரச்சனை ஆக்கிருமா அல்லது இதுக்கு தீர்ப்பு கிடைக்குமா கிடைக்காதுங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல ஒரு பக்கம். ஏம்னா எல்லா கோயிலும் எல்லா தொழிலாளி எல்லாத்தையும் பார்த்தாச்சு, ஒரு தெளிவு கிடைக்கல. ஏதேனும் ஒரு விஷயத்துல தடை நடக்கும். அந்த தடை இல்லாம இதை சரியாக்கி தரணும் என்பது உங்க எல்லாருடைய உள்ளமும். இந்த நொடி பொழுதுல இருந்து இன்றைய சரியாக்கி தரேன். காலம் நீங்க எல்லாரும் இந்த பக்கம் வந்துடணும், அவ மட்டும் என் முன்னால உட்காரணும். தொடக்கூடாதுப்பா. கண்ணை முடிக்காம கொஞ்ச நேரம். கருப்பசாமி, உன் சக்தி உன் உடம்புக்குள்ள கொஞ்சம்.
இன்னையிலிருந்து மன தெளிவா இருப்போம்மா. உடல்நிலை மாற்றமாகும், குழப்பமில்லாத மனம் தோன்றும். இனி சமையல் வேலைகள் நீயே செய்வாய். நோயற்ற வாழ்வோடு இருப்ப. இதை தேய்ச்சி குளிச்சுக்கா. வாய் இருந்து என்னை பார்த்துட்டு போனோம். நீ அங்கிட்டு போய்க்காம நீங்கள்லாம் காலில் விட்டுவாங்க. இருந்து என்னை பார்த்து போகணும். மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஆமாம், ஏற்பாடை பண்ணுங்க. ஆவணிக்குள்ளே போக வச்சுருக்கேன். செப்டம்பர் மாதத்துக்குள்ளே வெளிநாடு போகணும். அதுதான் பிரச்சனை. உடனே இப்பொழுதே ஏற்பாடு செய்யும். சரியா? என்னை இருந்து பார்த்து
கவர்ல.
வந்துட்டுருக்கோம்ல. ஒரு இடத்துல பணத்தை இழந்ததுக்கு ரெக்கார்டெல்லாம் கரெக்டாக உன்கிட்ட இருக்கு. அதெல்லாம் படிச்சு பார்த்தேன். கம்பெனி சீலெல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆனா அவன் திருப்பி தருவானா தரமாட்டானாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. வாஸ்தவமா தப்பா? அதை நான் வாங்கி தந்துட்டோம்னா அடுத்த தொழிலுக்கு தனியாக தான் போகணும். என்ன செய்வோம்? பணம் வேணுமா, தொழில் வேணுமா? தொழில் வேணும். காலில் விட்டுவாங்க. மாறே சென்னையில் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் இதோடு 6 மாதங்கள் ஆகுது, இன்னும் முடிவுக்கே வரல. அந்த முடிவுக்கு வராம இருக்கிறதுனால அதுக்கு மேல உள்ள இடத்துல உள்ளவங்க எனக்கு எல்லா ரெக்கார்டும் கரெக்டா நான் பண்ணி செஞ்சு தரேன்னு சொன்னவங்க இழுத்துக்கிட்டே போறாங்க. அப்படி இழுத்துக்கிட்டு போறதுனால ஒருவேளை கெட்டின பணத்துக்கு சமாளிச்சுக்கிட்டு போறாங்களா, அல்லது உண்மையிலேயே லேட் ஆகிறதுக்கு காரணம் இருக்கா, இது எங்களுக்கு நடக்குமா நடக்காதான்னு நீயும் உங்க நண்பர்களும் கொஞ்சம் பேசிக்கிடுவீங்க. வாஸ்தவமா? ஆனா அலுவலகத்தெல்லாம் ஆரம்பிச்சு எல்லாமே சரியா இடமெல்லாம் நல்லா ஆரம்பிச்சாச்சு, எல்லாம் போட்டுக்கலாம், டிவி எல்லாம் அமைதியா இருக்கேன். எல்லாமே ஆபீஸெல்லாம் நல்லா செக் பண்ணிட்டீங்களே, கரண்ட் இழுக்கிறதுக்கு எல்லாமே போட்டு வச்சிட்டீங்க, எல்லாம் பார்த்தேன், நல்லா இருக்கு. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. அதனால எங்களுக்கு கனெக்ஷன் மட்டும் கொடுக்கணும் அப்படின்னா டவரில் ஏறி ஓகே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். கால் வந்துட்டு வா, முடிச்சிடலாமா? முடிச்சிருவோம்.
ம்.
பண்ணிடலாமா? இது போக சென்னையில இன்னும் ஒரு வருமானத்துக்கு ஒரு வழியவும் நம்ம உருவாக்கிக்கிடணும்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு பிளான் போட்டிருக்கிய என்ன, அதையும் ரெடி பண்ணி தந்துடுறேன்.
எப்படி?
இந்த டவர் தொழிலையும் உங்களுக்கு இழுத்து தந்துடுறேன். 30 நாள்ல அடிச்சு தந்தா போதுங்களா? பண்ணி தரேன். அப்படி அப்பாவுக்கு என்னடா கொண்டு வந்து தருவேன்?
ம்.
படைக்கிறதுக்கு ஒரு புல்லு கொண்டு வந்துடுடா.
ம்.
வா கருப்பசாமி, வெள்ளானை கோட்டை.
சரி, ஓகே.
யார் யார் என்ன கருப்பசாமி?
மொத்தம் எத்தனை மாதம்?
நூறு காலம் இந்த சாமிகளெல்லாம் நம்பி நான் வீணா போயிட்டேன்டா.
ஒரு
உன் வீட்டுக்குள்ள நான் பேர் வச்சிருக்கேனே, வச்சிருக்கேன்ல கருப்பசாமின்னு வச்சிருக்கேன், வைக்கலையா?
என்ன
ஒரு காலத்துல நான் அள்ளித்தந்த செல்வத்தெல்லாம் அறியாமையில முட்டாத்தனமா வீசி எறிந்தது மாதிரி இழந்து போயிட்டீங்க.
சரி.
வாஸ்தவமா தப்பா? ஆனா இன்னைக்கு இருக்கிற விளைநிலத்தையும் பயன்படுத்த முடியல, வீட்டுக்குள்ளேயும் நிம்மதியா இருக்க முடியல.
சரி, ஓகே, விடு.
கருப்பசாமி உன்னை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளவு நிலைமை வந்துருச்சு. வாழவா உன் மேல பழிய போட்டு சாகவா? அதெல்லாம் கேட்க வந்தேன். சாவதுக்கு ஏன் கிட்ட வாரிய? முடிக்கிறதுக்கா வாரிய?
ஒரு 10 ரூபா வாங்கிட்டு ஒரு சரி.
சாக விட மாட்டேன் கருப்பசாமி, வாழ வைப்பேன்.
சரி.
உன் கடனை தீக்கணும்.
ம், சரி.
பெத்த பிள்ளையில ஒரு பிள்ளை வாழ்க்கை கண்ணீரா இருக்கு, சரியாக்கி தரணும். அது பேயாட்டமா நீரோட்டமா வாழ்க்கை பின்னிக்கிட்டு இருக்கு.
சத்தமாக பார்த்துக்கோ.
சரி பண்ணி தந்தா போதுங்களா? காலம் விட்டுவா.
சரி, ஓகே.
உண்மையை சொல்லாதவா, சொல்லாண்டமாப்பா மறு
ம்.
அதை அடுத்து பார்ப்போம். ஒரு பிள்ளை சம்மந்தமா கொஞ்சம்
சரி.
ஒரு இது வச்சிருக்கு, அதை சரி பண்ணி தந்துடுறேன். தலை குனியாம காப்பாற்றி தந்துடுறேன். போதுங்களா? அடிச்சிருவோண்டா. அதை அடுத்த செக்ஷன் காலம் விட்டுருவோம். அடுத்த வெள்ளிக்கிழமை வரும் பொழுது பையனை பார்ப்போம். அதுக்கு அடுத்து ஒரு பொழுது வேலையை பார்ப்போம். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன், கவலைப்படாம.
அப்படியா? அப்படியா?
சரி.
சரி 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 சரி. கடையநல்லூர் தாயாரின் சீதனமும் தம்பிமார் பெருமதிப்பும் மாமியார் வீடு வந்தால் போதுமா மானாபிமான.
ஆர்டிஸ்ட்
சொன்னாங்களா வீடியோ வேண்டாம்.
யாரு உங்களுக்கு குடியிருக்க வீடு எங்க இருக்கு?
தேடி வந்து எடுக்கணும். சங்கர் பேசுகிறேன்.
கடையநல்லூர்ல என்ன செய்வோம் நம்ம? என்னடா செய்வோம்? உங்க அம்மா இருக்க விட மாட்டேங்க, எங்கேயும் போய் சாவு, என் வீட்லயே இருக்க நீ அப்படின்னு பெடதியை பிடிச்சிட்டு அழுதாங்களா? ஓ முன்னாடி ஏற்றுக்கிடுவாளா? ஏற்றுக்கிடுவா. எப்படி நாங்கள் சுமையா போய் இருக்கிறதுக்கு விரும்பலையே. இப்போ கோர்ட்டுக்கு போகணுமா போலீஸுக்கு போகணுமா? அவங்கள சரி பண்ணி நானே சமாதானமாக்கி தரணும். போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இன்னும் கொஞ்ச நாள் இருந்து அவங்க அம்மாவுக்கு பைத்தியம் பிடிக்கக்கூடிய லெவல் வந்துடும், தெரிஞ்சுக்கா. அதனால அதை தீர்த்து சரி பண்ணி தந்துடுறேன். இப்படி ஒரு பிள்ளைய பெற்றிருக்கானா, எவ்வளவு கொழுப்பு இருக்கு. கவலைப்படாத, நல்லா இருக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. கண்ணை மூடு முதல்ல. அடிக்கடி தலையில பாறை ஏறிக்கிறது, கவனிச்சுக்காமா. ஏப்பா நீ உன் அண்ணனுக்கு சொல்லக்கூடாதா? சொல்ல மாட்டான், கெட்டிக்காரன். ஆனா அவன் ரொம்ப நல்லவன்டா, அவன் பொண்டாட்டி சொல்ல ஒரு பொழுதும் மீறவே மாட்டான், கெட்டிக்கார பையனா. அப்படித்தானே, உண்மையா இல்லையா? நீ இந்த அப்படி நோய் இல்லை குடிமா, இனி தலை சுத்து வராது, கீழே விட மாட்டேன். மாமியா சோத்துல என்னத்தையாவது வச்சு கொன்னுருவோம்னு நினைக்கான்னு கற்பனை பண்ணாத, அப்படி பண்ண மாட்டா. அப்படி எதுவும் ஆபத்து இல்லாமல் நான் காப்பாற்றிடுறேன், கவலைப்படாத. கால் வந்துட்டு முதல்ல கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காரு. பணமும் தரமா அந்த காலத்திலே சொல்லுவான், சொத்து முடிச்சாலும் பரவாயில்ல பொண்டாட்டி பேருக்கு முடிக்கக்கூடாதும்மா. இப்ப சொல்லாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஆமா. அதே மாதிரி பெத்தவங்களுக்கு சொத்து இருந்தாலும் வாழ்க்கை வர பிள்ளைகள் பேருக்கு ரைட் பண்ணி கொடுத்துடக்கூடாது, நம்ம காலத்துக்கு பிறகு அவங்களுக்கு தாம்னு உயிர் எழுதி வச்சுக்கான்பாங்க. என் முட்டாளு, நீ எல்லாம் எழுதி கொடுத்துட்டு இப்ப தெருவில் நிக்கியே, அறிவு இருக்கா உனக்கு? கால் வலுத்துவா.
குறைவாக
அப்படி இல்லைன்னா ஒண்ணும் வேண்டாம்னு முடிவா முடிவெடுத்து போயிடணும். சரிங்க, தப்புங்க. பக்கத்துல வா, கண்ணை முடிக்காமா.
எல்லா பிள்ளைகளும் உன்னை ஏற்றுக்கிடும். ஆயுள் காலம் வர உன் சொந்த வீட்டில் சந்தோஷமா இருப்ப, எந்த எதிர்ப்பும் இல்லாமல் வெற்றி அடைந்தாய். இந்த கனியை வச்சுக்கா, கூட வரேன், காப்பாற்றி தரேன், ஏற்பாடு பண்ணி தரேன். ஒரு 50,000 உங்க அம்மா தோத்துருக்கலாம் போது அதை ரெடி பண்ணி தந்துருந்தேன். ரெடி பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன். ஆமாம், போயிட்டு
வாங்க வாங்க வாங்க. சென்னை
சென்னை ஆவி குடியிருக்கும் ஆவினன் குடி, அங்கே கொலுவிருக்கும் அழகு திருநிலத்தில்.
சாமியை பார்த்துருங்க. சென்னை போகிறோம்.
முருகப்பெருமான் பெயருடையவன் யாரப்பா? முருகன் பேருடையவன் யாரு? சிவகுமாருங்கிறது முருகன் பேர் தானா? கால் வந்துட்டு வரலாம். இவனுக்கு குமார் முருகன் யாருடா?
செல்ல சைலண்டில் போடுங்க. அம்மா படம் வச்சாச்சா? கனி சிவன்யா படம் எத்தனை ஒருத்தருக்கு?
இன்னும் கொஞ்சம் கால் வந்துட்டு வரணுமாப்பா? மனதை அங்க சரியா செலுத்தலையா?
நீங்க ஒரு வாட்டி ஜோரா சொல்லிடுங்க.
எதுன்னு கேட்கணும்ல நம்ம. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சுமார் 7 வருஷ காலங்கள் பொல்லாத சோதனையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அப்பப்போ படுத்துக்கிடுதோம், அப்பப்போ எந்திரிச்சுக்கிடுறோம், அப்பப்போ கீழே விழுந்துக்கிடுறோம், அப்பப்போ மருந்து போட்டுக்கிறோம். இப்படி ஏதோ ஒரு ஆபத்து இல்லாம, ஒரு நிரந்தர துன்பம் இல்லாம இறைவன் எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கான். ஆனா நிலையாக நஷ்டம் இல்லாமல் இதுதான் தொழில், இதுதான் வாழ்க்கைன்னு எங்களை நிர்ணயிக்கிற நாள் எப்பொழுது? இதுதான் உங்க கேள்வி. அப்படி அந்த நிலைமை வருவதற்கு கூடிய தடைகள் என்ன, அது ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற உள்ளத்துக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கிறது. இருக்கா இல்லையா? காலம்
கேட்டு கேட்டு வாங்க, கேட்டு வாங்க.
பத்திரத்துல தடிப்பரட்டு இருக்கு, யாருக்குள்ள எடுத்தது? ஒரு வீடு பத்திரத்துல கைத்தடியெல்லாம் போட்டு வச்சிருக்கு. கண்ணை மூடுறா, யாருன்னு சொல்லுதேன்.
உன் தந்தையார் எழுதிய பத்திரத்தில் ஒரு வீடு சம்பந்தமான விஷயத்தில் உங்களுடைய சித்தி சம்பந்தமான ஒரு எழுத்தை மாத்திட்டு தனக்கே வேணுங்கிற ஆசையில உங்களுக்கு ஒரு குழப்பம் நடந்திருக்கு. அப்போ உன்னுடைய சகோதரன் நல்லா புரிஞ்சுக்கணும், உயிரோடு இருக்கிறது வரை
Fine.
அந்த இடத்தை பற்றிய தீர்மானத்தை செய்ய முடியவில்லை. வாஸ்தவமா? அப்ப அவனுக்கு முடிவு கிடைச்சிடுதுன்னு சொன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பமெல்லாம் தீந்துரும். எப்படி தீந்துரும் அப்படின்னு சொன்னா, அவன் முடிவுக்கு பிறகு ஒரு சொத்து வந்து அவங்க இஷ்டத்துக்கு மாறணுங்கிற நிலைமை வரும். அதுல நீ பங்கு காட்டக்கூடாது, அதுல எதுலையும் நீ தலையிட்ட கூடாது அப்படிங்கிற நிலைமைகளை மனதில் வைத்து பல்வேறு துயரங்களும் பல்வேறு வேதனைகளும் மறைமுகமாக உங்களை வந்து சூழ்ந்து கொள்கிறது. இதுதான் அங்க நடந்த விஷயம். இப்போ உனக்கு ஒண்ணுமில்லைன்னு போனாலும் அதை பத்தி இவன் குழப்புவான், அதை பத்தி பேசுவான், அதை பத்தி சண்டை போடுவான் அப்படிங்கிற தீய எண்ண அலைகள் அங்க தலைவிரிச்சு ஆடி. ஆனா அந்த நிலையிலிருந்து உங்களை நான் மாத்தி தரணும். அந்த தீய சக்தியிலிருந்து உங்களை மீட்டி குழப்பமெல்லாம் ஆக்கி தாரேன். உங்க சித்தியுடைய வலைகளுக்குள்ள நீ மாட்டாம உங்களை நான் காப்பாத்தி தாரேன். உங்க அப்பனை நியாயமானவனு நான் ஏத்துக்கிட மாட்டேன். பெத்த பாசத்துல நீ ஏத்துக்கலாம், ஆனா நான் ஏற்க மாட்டேன். என் மேல நீ வருத்தப்படக்கூடாது. காது. அதனால இப்போ இனி ஒரு இடத்துல ஒரு வேலை வர்றது மாதிரி ஒரு நிலைமை இருக்குடா, புரியுதா? அதாவது எனக்கு நிலையா இருக்குமான்னு பார்த்தேன். இப்ப நீ பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துல கூடிய எதிரியினுடைய மனத்தை நான் மாத்தி தரேன். இப்ப இருக்கிற இடத்துல இந்த வேலையை தொடர்ந்து நடத்தி வைக்க சம்பளத்தையும் கூட்டி தரேன். இன்னொரு இடத்த நீ தேட வேண்டாம், போதுங்களா? கண்ண முடிப்பார். வரமாட்டான்டா அவன். அவன் நேரம் காலம் வந்து மாறி வந்துட்டு இருக்கு. அவனை கொண்டு வந்து வீட்டுல சேர்க்க திருவல்லிக்கேணி பக்கத்துல ஒரு ஹோட்டல் பக்கத்துல நிக்கான், கொண்டு வந்து சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனாலும் அவனுக்கு காலம் முடிஞ்சு வருது, நீ ரொம்ப குழப்பக்கூடாது. வெற்றியாக்கி தாரேன், கவலைப்படாத, வேலை கிடைக்கும்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.